MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் ராமசுப்ரமணியம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்
பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து அமமுகவும் ஓபிஎஸும் ஆல்ரெடி வெளியேறி இருந்தார்கள். திடீர்னு டிடிவி தினகரன் அவர்களை அண்ணாமலை அவர்கள், பாஜக முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்துவிட்டு அண்ணாமலை நல்லவர் என்று சொன்ன அந்த டிடிவி தினகரனை அண்ணாமலையே நேரடியாக போய் சந்தித்திருப்பது கொஞ்சம் ஒரு விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க இதனுடைய பின்னணி?
மிஸ்டர் மார்ஷல். இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சப்ஜெக்டாக தான் தோன்றது. ஏன்னா திரு அண்ணாமலை அவர்கள் அவர் யாருக்கும் கட்டுப்படாத ஒரு மனுஷன். அப்ப முன்னாடி அவர் தலைவராக இருந்த போதும் அவர் கட்டுப்படாம அவர் பாட்டுக்கு தாந்தோணித்தனமாக நடந்து கொண்டிருந்தவர். அதை அவரை அதற்கு பிறகு அவரை அந்த பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்கன்னு சொன்னா இப்பொழுதும் அதே போலவே பிஹேவ் பண்ணிட்டு இருக்காருங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். இப்ப ஒரு தலைவர் என்று இருக்கின்றார்னா நயினார் நாகேந்திரன் அவருக்கு அவரோட தான் இணைந்து சில அவருக்கு கீழே தான் நீங்க செயல்பட்டாகணும். அவர் தலைமை பீடம் என்பது திரு நட்டா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அந்த நட்டாங்கிறதெல்லாம் வெறும் வெறும் பொம்மை அது. ஸோ ஆமா, அங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேர் தான். அது கிட்டத்தட்ட ஒரு டிக்டேட்டர்ஷிப் தான் அந்த கட்சிங்கிறது. அமித்ஷா ஒண்ணு, மோடி ஒண்ணு, இவ்வளவுதான். ரெண்டே ரெண்டு பேர் எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது இந்த ரெண்டு பேர் தான். அதுவும் குறிப்பாக இந்த பொலிட்டிக்கல் சைட்ல பார்ட்டிஸ், அலையன்சஸ் இதெல்லாம் டிசைட் பண்றதுங்கிறது திரு அமித்ஷா அவர்கள். ஆகவே அமித்ஷா அவர்கள் சொல்றதை கேட்கணும். அதே போல அவரால் நியமிக்கப்பட்ட திரு நயினார் நாகேந்திரன் இருக்காரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலைவர் என்று, அவர் சொல்றதை கேட்கணும். இது இல்லாம தான் ஒரு தனி ஆவர்த்தனம் நடத்தி கொண்டிருக்கின்றார் திரு அண்ணாமலை. இது ரொம்ப பெக்யூலியரான சுச்சுவேஷன். கேட்டா நாங்க எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், அதற்காக முயற்சி அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேசுறாங்க. இது வந்து எனக்கு ஒன்றும் சரியா படவே இல்லை. ஏனென்றால் அது வந்து கட்சிக்கு விரோதமான ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன். தன்னுடைய தலைமையே கேவலப்படுத்துகின்ற முறையிலே தான் அண்ணாமலை அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நான் ரொம்ப வெளிப்படையாக, தெளிவாக, அழுத்தமாக சொல்ல விரும்புகின்றேன். ஆகவே திரு அண்ணாமலையினுடைய செயல்பாடு என்பது சற்றும் ஒவ்வாதது. இது வந்து ஏதோ எல்லாரையும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரையும் ஒன்றாக இணைத்து அப்படியே ஒரு பெரிய மகா மெகா கூட்டணியை தயார் செஞ்சு சொல்லலாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்றமாக மாற்றிவிடலாம் அப்படின்னு வெளியில பேசினாலும் கூட அவருடைய உண்ணா உண்மையான ரூபம் என்பது அது அல்ல. அவர் இந்த இன்னும் பாஜகவுக்கு ஏதோ உள்ளே உள்ளடி வேலை செய்து கொண்டிருக்கின்றார், அதுக்குள்ளே உட்காந்து உள்ளடி வேலை செய்து கொண்டிருக்கின்றார் என்றுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அது தோன்றது சார்.
இல்ல, கூட்டணியை பலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியாவும் இருக்கலாம். ஏன்னா மறைமுகமாக அண்ணாமலைக்கு இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட பவர்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க சில பேரு. ஒருவேளை அப்படி இருக்கலாமா?
எங்க சொன்னாங்க, யார் சொன்னாங்க உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம். ஏதோ பத்திரிகையில வந்த செய்தி தான் நீங்க சொல்றீங்க.
ஆமா, சில நாளிதழ்கள்.
ஆமா, அது சார் அதுக்கெல்லாம் யார் சார் நீங்க முடிவு செய்ய வேண்டியதுங்கிறது மாநில தலைமை தானே சார் முடிவு செய்யணும். இவரா தான் தான் என்னமா திடீர்னு ஒரு தான் எடுத்தேன் கவுத்தேங்கிற மாதிரி நானும் நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி மாதிரி பிஹேவ் பண்ணுவது எப்படி நியாயம்? Is above the party president of Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி பிஹேவ் பண்றதுங்கிறது எப்படி அது ஏற்றுக்கொள்ள முடியும்? I think அவருடைய ஐடியாவே வந்து இந்த என்டிஏ கூட்டணியே வந்து சிறுமைப்படுத்தணும், குறிப்பாக இபிஎஸ் அவர்களை சிறுமைப்படுத்தணும். அதே சமயத்தில் நயினார் நாகேந்திரன் ஒரு டம்மி பீஸ்ன்னு வெளியில எல்லாரும் பேசுவது போல நிலைமை உண்டாக்க வேண்டும். இதுதான் அவருடைய ஐடியாவாக இருக்கின்றது. நான் தான் நான் தலைவராக இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி நான் தான் பாஜக தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொக்ளைம் பண்ணிக்கிறதுக்காக இவர் அப்படிதான் செய்து கொண்டிருப்பதாக நான் கவனிக்கிறேன். இதுதான் என்னுடைய அசஸ்மெண்டாக தோணுகிறது.
டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் அந்த கூட்டணியில் பங்கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. ஏற்கனவே அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நிறைய அந்த வார்த்தை மோதல்கள்லாம் இருந்தது. தற்குறின்னு குறிப்பிட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கூட்டணிக்கு சேருவதற்கு அண்ணாமலை பதவி விட்டு தூக்கணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட் வச்ச மாதிரி எல்லாம் கூட பேசியிருந்தாங்க. இந்த இது மாதிரி கூட்டணி இவங்க ஒரு அணி சேருவது அதிமுகவுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? என்ன நோக்கமா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதாவது அதிமுக திரு இபிஎஸ் அவர்கள், அவர் I think he is very clear. Thiru E P S அவர்கள் ரொம்ப தெளிவாக இருப்பதாகத்தான் எனக்கு தோன்றது. யாரா யாரு இருந்தாலும் இருங்க, இல்லாட்டாலும் போங்க, நான் தான் கட்சி, நான் சொல்றபடிதான் நீங்க நடக்கணும் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ஒரு முடிவுல இருந்து அவர் அதற்கு தகுந்தாப்புல நடந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது எந்த வித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெஃபினட்டா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிராக செங்கோட்டையன் கெடு எல்லாம் வச்சாரு, நாள் கெடு எல்லாம் வச்சாரு. அவர் எங்க இருக்கார் சார் இன்னைக்கு? அதுக்கப்புறம் திடீர்னு அங்கேருந்து டெல்லிக்கு ஓடினார். ஹரித்வார்ல போய் ராமரை போய் தரிசனம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு. ஹரித்வார்ல ராமரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் அயோத்தியில உட்காந்துருக்கார். இவர் ஹரித்வார் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அதற்கு பிறகு ஹரித்வாருக்கு போறதுக்கு பதிலாக நிர்மலா சீதாராமனையும் இன்னும் கரெக்டா தெரியல, அவர் வந்து அமித்ஷா அங்க போய் சந்தித்தாரா என்னன்னு தெரியல. ஆனா நிச்சயமாக நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்ததாக நன்றாக எல்லாருக்குமே தெரியும். ஆகவே அவர் அங்க போயிட்டு வந்தனால அவருக்கு என்ன சார் நல்லது நடந்தது? ஓரங்கட்டியாச்சு அவரை. இப்ப அவ அதனால என்ன ஆச்சுன்னா, அதிமுக இருக்கக்கூடிய மற்றவர்கள் ஃபென்சிட்டர்ஸ், இது மாதிரி நாமளும் பேசலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டு இந்த தங்கமணி போன்றவர்கள் எல்லாம், சி வி சண்முகம் போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் மௌனியாக ஆயிட்டாங்களே. ஏன்னா நமக்கு அது மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்றது, நம்மளையும் ஓரங்கட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம், பீதி, கீலி அப்படி வந்துடுது. அதனால அவங்கெல்லாம் வாய மூடி பேசாம இருக்காங்க. இப்ப செங்கோட்டையன் எங்க சார் இருக்கார் அவர்? அவ்வளவுதான். அவர் அவருடைய அவருக்கு இருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே போயிடுது. அவருக்கு இருந்த கட்சியில இருந்த முக்கியத்துவம் என்பது போய்விட்டது. ஆகவே இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இபிஎஸ் அவர் தான் அந்த முதன்மை சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அவர் தான் தலைமை பீடத்தில் இருக்கின்றார். அவருக்கு எதிர்த்து யாரா குரல் கொடுக்குறாங்கன்னா I think அவங்க வந்து they they will be completely sidelined in A D M K அப்படிங்கிறதான் தெரிகின்றது. இதனுடைய மறுபடியும் முன்னாடி பேசினதையும் இதையும் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது ஏடிஎம்கே வந்து வீக்கன் பண்ணிடலாம், இபிஎஸ் வந்து ரொம்ப வீக்கன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாருன்னா that is not going to happen at all. In fact அவ அவருக்கு இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு ஆட்டம்லாம் போடுறதுக்கு காரணம் பி எல் சந்தோஷ் என்கின்ற ஒரு மனிதர். அவர் வந்து பிஜேபியினுடைய all India organising general secretary. அவருடைய ஆசீர்வாதத்தினால இவர் ஓட்டிட்டு இருக்கார். இப்ப புது தலைவர் வந்தாங்கன்னா டெஃபினட்டா பி எல் சந்தோஷ் அங்க இருக்க போறது இல்லை. அதனால அவர் இருக்கிற வரைக்கும் இவர் ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. I think he will be shown the door or he will be put in the put in a corner in B J P அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்றேன். அதனால ரொம்ப ரொம்ப அதீதமாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் திரு அண்ணாமலை அவர்கள். இபிஎஸ் வந்து இன்னும் சிறுமைப்படுத்துவதாகவும், கட்சி என்டிஏ வந்து ஸ்ட்ரெங்தன் பண்றதாகவும், அதிமுகவை ஒருங்கிணைப்பதாகவும் என்னெல்லாம் பேசிட்டு he is doing great damage to N D A, he is great doing great disservice to his own party அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம் சார்.
இதுல அண்ணாமலை அவர்களை துடிப்பு மிக்க இளைஞர், நல்ல திறமையா செயல்படுறாருன்னு அதிகமா பாராட்டி பேசின காலங்கள் உண்டு. நீங்க இப்ப திடீர்னு
நான் அதுல no no I am sorry, நான் வந்து அந்த மாதிரிதான். அதாவது சில நல்ல பண்ண நல்ல அவர் வந்து அண்ணாமலை வந்து ஒரு நீங்க நான் சொன்னதெல்லாம் நீங்க சொல்றதா நீங்க பேசுறீங்க. அதாவது அண்ணா
இல்ல, நீங்க பிகினிங்ல அண்ணாமலை பொறுப்பேற்றப்போ நீங்க அண்ணாமலையை பாராட்டி இருக்கீங்க. நான் உங்களை இன்டர்வியூ பண்ண
இல்ல நான் இல்லை நான் சொல்ல நான் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளுங்க. அதாவது டெஃபினட்டா ஒரு புது ரத்தம் வேணும் அந்த கட்சிக்கு, அது ஒரு அப்படிங்கிற மாதிரி அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது மாதிரி புதுசா ஒருத்தர் வந்து இளைஞர் வந்திருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷத்துக்குரியது. அதுலயே அந்த கட்சியிலேயே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வருவது, அவர்கள் வந்து மேல்நிலைக்கு வருவது என்பது ஒரு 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 விதமான ஒரு அணுகுமுறை. அடுத்தது புது ரத்தம் என்பது தேவையாகிறது. அந்த விதத்துல வந்து இவர் வந்து இவருடைய புதிய அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி நான் நினைச்சது உண்மை. ஆனால் அவர் வந்து தானே ராஜா தானே மந்திரி தானே எல்லாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அண்ணாமலை சென்ட்ரிக்காக கொண்டு போனது என்பது மிக தவறு அப்படிங்கிறத நான் சொன்னேன். அது அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் வந்து அண்ணாமலை சென்ட்ரிக்காக தன்னுடைய கட்சியை கொண்டு சென்றார். அவர் இல்லைன்னா பாஜக இல்லை, பாஜக இல்லைன்னா பாஜக தமிழ்நாடு பாஜக என்பது அண்ணாமலை சுற்றியே செயலாக்கம் செய்து கொண்டிருக்கின்றது, செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைத்த என்பது தவறானது என்பதுதான் நான் அதுதான் என்னுடைய கருத்து சார்.
எப்படி அதிமுக பாஜக கூட்டணி கிரவுண்ட்ல ஒட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை. அதாவது இந்த அளவுக்கு கேவலப்படுது தொடர்ந்து ஏடிஎம்கே சார், அது ஏடிஎம்கே ஆயிரம் குறைகள் குற்றங்கள் எல்லாம் சொன்னாலும் அது வந்து மக்கள் கட்சி சார். அது அது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் கட்சி. அந்த கட்சியை வந்து அந்த தொண்டர்கள் என்னைக்கு ரெட்டால அதிமுக இதுக்கு தான் அவன் ஓட்டு போடுவான். அவ அது அந்த கட்சியை வந்து கேவலப்பட யாராவது பண்ணினா டெஃபினட்டா அவன் பொறுத்துக்க மாட்டான். அந்த கடைநிலை தொண்டர் கூட பொறுத்து பொறுத்துக்க போறதில்லை. அதனால ஆஹ் தொடர்ந்து அண்ணாமலை போன்றவர்கள் அந்த கட்சியை வந்து கேவலப்படுத்துறதுங்கிறது அது டெஃபினட்டாக கிரவுண்ட் லெவல்ல ஜெல் ஆகல, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருங்கிணைந்து செயல்படுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான் இருப்பதாக நான் பார்க்கின்றேன்.
ஓபிஎஸ் டிடிவி மீண்டும் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அந்த கூட்டணி பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சார், அதெல்லாம் ஒரு சின்ன குழு சார், அதெல்லாம் சின்ன சின்ன
சார்? அவங்களுக்கு ஓட்டு இருக்கு சார், தென் மாவட்டங்கள்ல தென் பகுதிகளில் ஓட்டு வேணும்ல.
இருக்கட்டும் சார். அதெல்லாம் சார் நீங்க ஒன்னே சார், இது கட்சிங்கிறது எடுத்துட்டீங்கன்னா அதிமுக அப்படிங்கிறதான் சார் இருக்க போறது. அப்ப ஒரு சின்ன ஒரு குழு சார் அது. அவர் ரொம்ப பலவீனமாயிட்டார் சார். ஏன்னா அவங்க எல்லாம் ஏராளமாக நீங்க உடனே சொல்லுவீங்க, போன எலெக்ஷன்ல டிடிவியோட சேர்ந்துருந்தா ஒரு இருபது இடம் இருபத்தஞ்சு இடத்துக்கு மேல வந்து அதிகமாக வெற்றி பெற்று இருக்கலாம் அப்படிங்கிற ஏதோ கணக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லலை, நான் இல்லைன்னு நம்ம டிடிவியை நான் வந்து குறைத்து ம மதிப்பிடுகிறேன் என்று பொருள் அல்ல. ஆனால் ஆஹ் அதெல்லாம் இப்ப ரொம்ப டுண்டில் ஆயிடுச்சு சார். அந்த அந்த அவருடைய கிரிப் ஓவர் the கேடருங்கிறது ரொம்ப குறைஞ்சு போயிடுது. அதே போல திரு ஓபிஎஸ் அவர்கள் அவர்கள் அந்த என்னைக்கு அவர் அந்த தர்ம யுத்தம் ஆரம்பிச்சு அந்த கட்சியை உடைச்சு தன்னுடைய பதினோரு எம்எல்ஏக்களை வச்சிருந்து தன்னுடைய சொந்த கட்சிக்கு எதிராக ஓட்டு போட வச்சாரோ அன்னைக்கே அவருடைய கிரெடிபிலிட்டி is lost.
அதுல ஒன்றும் ரெண்டு விதமான கருத்தே கிடையாது. அண்ட் அவருக்கு என்ன பெருசா இந்த தென் மாவட்டம் தென் மாவட்டம் எங்க எவ்வளவு இடத்துல நின்னாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். அவர் அந்த ராமநாதபுரத்துல நின்று ஏதோ ஒரு தனிப்பட்ட முறையில அவங்க அந்த அவங்க அவருக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நின்று ஒரு மூணு லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கிட்டாருன்னா அதுதான் அதிமுகன்னு எடுத்த முடியுமா சார்? ஆகவே பட் நான் வந்து ஒரு விதத்துல நான் ரொம்ப திரு இபிஎஸ் அவர்களை நான் பாராட்டுகின்றேன், மனம் திறந்து பாராட்டுகின்றேன். அவருக்கு வந்து அந்த கம் what மே நான் பார்க்கிறேன், நான் நான் தொடர்ந்து நான் வந்து பயணிப்பேன், நான் வந்து தொடர்ந்து போராடுவேன், மக்களிடம் போவேன் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட் இருக்கு பாருங்க, அந்த நெவர் சே டை ஆட்டிடியூட் அப்படிம்பாங்க, அது அவர்கிட்ட நிறைய இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஆகவே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குழுக்கள்லாம் பெரிய அளவிற்கு அந்த கட்சியை வந்து டேமேஜ் பண்ணிடும் அப்படின்னு நான் நம்பல. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, let me also be very very clear, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில டிஎம்கே அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்சி டிஎம்கேனுடைய அந்த ஏராளமான திட்டங்கள் அதெல்லாம் மக்கள்கிட்ட போய் வெகு சிறப்பாக சேர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த விதத்துல பார்க்கும்பொழுது D M K alliance has become very stronger, முன்னாடி விட இன்னும் அதிகமாக ஸ்ட்ராங்காக தான் ஆகி இருக்கின்றது என்று நம்புகிறேன். அதன் காரணமாக ஏடிஎம்கே தோத்து போட்டு அப்படின்னு சொன்னா தோத்து போகலாம். ஆனால் அதற்காக கம்ப்ளீட்டா இபிஎஸ் இதுக்கெல்லாம் காரணம் ஓபிஎஸும் டிடிவி தினகரன்லாம் நான் நம்ப தயாரா இல்லை. அவங்க இருந்தாலும் அவங்க அந்த கட்சியில உள்ளுக்குள்ள வந்தாலும் சரி உள்ளடி வேலை செய்வாங்க. அதனால அவங்க வெளியில இருக்கிறதே நல்லது என்று நான் கருதுகிறேன். அவங்களால ஒரு பெரிய அளவிற்கு வலிமையை அந்த அதிமுக
ஜெயிக்கிறது எப்படிங்க சார்? எந்த கட்சிகளும் இப்ப இனிமே வராது போல தெரியுது. இருக்கிறதையும் இழந்துட்டு போனா வெற்றி
இல்ல சார். என்ன என்ன இழந்துட்டு போறது, இழக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு?
இவங்க ரெண்டு பேரா இருந்தா யாரும் மெகா கூட்டணிக்கு யாரும் வரல. ஒண்ணு ஒன்னா இருந்தாலும் இதுவும் ஒரு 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 ஆடட் அட்வான்டேஜ் வெயிட் தானே.
இல்ல சார், அது உள்ள உட்காண்ட தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தா என்ன சார் பிரயோஜனம்? உள்ள உட்காண்ட
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி இருந்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்றத நம்ம
அதான் நான் தான் முன்னாடியே பேசினேனே சார், நான் உங்கள்கிட்ட அதே தான் சொன்னேன். உடனே நீங்க அதை சொல்லுவீங்கன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதை நீங்க நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடியே அதை நான் சொல்லிட்டேன். அதே காரணத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். அவருடைய கிரிப்பெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு சார். அவருடைய கிரிப்பெல்லாம் டெஃபினட்டா ரொம்ப குறைஞ்சு போச்சு. ப்ராபபிளி அவர் வந்து தன்னுடைய கிரிப்பை அதிகமாக்கிக் கொள்வதற்காக அவர் தாவேகாவோட போய் சேரலாம், தன்னுடைய இருப்பை நிறுத்தி கொள்வதற்காக அவர் வந்து தாவேகாவோட கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதான் நான் என்னுடைய கணக்கா இருக்கிறது. ஸோ நீங்க அவங்க நான் ரெண்டு இடம் மூணு இடம் ஜெயிச்சாங்க சார், ஜெயிச்சாங்க பாருங்க, ஒண்ணுமே ஜெயிக்கல போன தடவை, இந்த தடவை ரெண்டு மூணு இடம் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவேகாவோட சேர்ந்ததுனால அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசலாம். பட் இந்த உள்ள உட்காந்து குடைச்சல் கட்சிக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு அப்ப I think இவங்களோட சங்காத்தமே வேண்டான்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனாக இருக்கட்டும் அல்லது ஓபிஎஸ் இருக்கட்டும் வேண்டான்னு ஒதுக்கி தந்தது I think Thiru E P S in his wisdom has taken the right decision அப்படிங்கிறதுல நான் எனக்கு சந்தேகமே இல்லை சார்.
திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட போயிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் இப்ப புதுசா வந்திருக்கிறாரு. விஜய்க்கு கூடுற கூட்டத்தை பார்த்திருக்கீங்க, பாக்குறீங்களா? சுற்றுப்பயணம்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நான் பார்த்துதான் சார் இருக்கேன். எப்படி பார்க்காம இருக்க முடியும் சார்? தமிழ்நாட்டு அரசியலை பார்த்துட்டு இருக்கும்பொழுது டெஃபினட்டா விஜயனுடைய வருகை, விஜய்க்கு வரக்கூடிய அந்த கும்பல், இதெல்லாம் பார்க்கும்போது பெருசா தான் இருக்கு. ஆனால் அது வெற்றியாக மாறுமா, ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியாக மாறுமா அப்படின்னா டெஃபினட்டா மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று தான் நான் நிச்சயமாக கருதுகிறேன். காரணம் என்னன்னா யங்ஸ்டர்ஸ், அந்த யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர்ல பதினாறு வயசு பதினஞ்சு வயசு பையன் சின்ன சின்ன பசங்கள்லாம் கூட நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வெறும் ஆஹ் அரசியல்ல ரொம்ப ஞானம் உள்ளவர்கள்லாம் கிடையாது. ஒரு ஏதோ அந்த திரைப்பட ஈர்ப்பின் காரணமாக அந்த முகத்தை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் அதனால அப்படியே சார் மொத்தம் ஒரு ஆறு கோடி பேர் இருக்காங்க சார் தமிழ்நாட்டில். ஒரு அப்ராக்சிமேட்டா கூட முன்ன ஆறு ஆறரை அந்த அளவுக்கு இருக்கலாம் ஓட்டர்ஸ். அதுல எவ்வளவு பேர் நீங்க ஓட்டு போட வருவான்னு நினைக்கிறீங்க? ஒரு அறுபது பர்சன்ட், ஆறு ஆறு முப்பத்தாறு, ஒரு மூணு கோடி அறுபது லட்சம் பேர் அவ்வளவு ஓட்டு போடுறது ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு போலாச்சுன்னு, அல்லது ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, நாலு நாலு கோடி இருபது லட்சம் பேர் ஓட்டு போட வராங்கன்னு வச்சுங்க. அதுல வந்து எவ்வளவு இவருக்கு கிடைச்சிட போறது? ரொம்ப அதிகமாக முக்கி முக்கி பார்த்தா கூட ஒரு பத்து பர்சன்ட், அதாவது நாற்பது லட்சம் பேர், நாற்பது லட்சம் பேருக்காக அவர் ஆட்சியை பிடிச்சிடுவான்னு சொன்னால அதெல்லாம் வந்து வெறும் கனவு, அதாவது காணல் நீர் அப்படிதான் சொல்ல முடியும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார், thank you.